நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை ரோட்டில் பெரியபட்டிங்கிற ஏரியாவில் ஒரு மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. பாருங்க, இந்த செம்மண் பூமி தான் வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து மூணு ஏக்கராங்க. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக வருங்க. சூப்பரான லேண்டுங்க. மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அகரம் பேக்ஸ் இருக்குங்க. அதுக்கு பின்னாடி இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. மூணு ஏக்கராங்க. ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு வந்து காமிக்கிறேங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்பி வாய்க்கால் பாசனம் அவைலபிளாக இருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. மெயின் ரோட்டில் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை கோடி மூணு கோடி ரூபா சொல்கிறாங்க. அதுலேருந்து ரெண்டாவது பூமி ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா தான் சொல்கிறாங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துல தோப்பு கம்பெனி எல்லாமே இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் நல்லா இருக்குங்க. இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோமீட்டர் போயே வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கர் நாற்பத்தஞ்சு ஐம்பது சொல்கிறாங்க. இந்த லேண்டு பாக்கியில் வந்து குறைவான ப்ரைஸாக இருக்குதுங்க. மெயின் ரோடு பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க, வண்டி போகிறதெல்லாம் ரொம்ப நியரஸ்ட்டுங்க. பாருங்க, அதான் மெயின் ரோடுங்க. இது வந்து ரெண்டாவது பூமி. சூப்பரான பூமிங்க இது. இதில் வந்து மூணு ஏக்கராங்க. உங்களுக்கு பாதி ஒன்றரை ஏக்கரை வேணால் தருவாங்க. ஒரு ஏக்கரா இதில் கொடுக்க மாட்டாங்க, ஒன்றரை ஏக்கரை வேணால் தருவாங்க. நல்ல செம்மண்ணுங்க. ஒரே மட்டமான பூமிங்க. பேப்பர்ஸ் எல்லாம் பக்காவான பேப்பர்ஸுங்க. பாருங்க, வண்டி போகுது பாருங்க, மெயின் ரோட்டில் பஸ் போகுது பாருங்க. கரெக்டாக ரெண்டாவது பூமிங்க. சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டை வந்து மிஸ் பண்ண வேண்டாமுங்க. இந்த ப்ரைஸ்க்கு இந்த ஏரியாவில் பூமி வந்து கிடையவே கிடையாதுங்க. நான்கு வழிச்சாலைக்கு பக்கமாகவே உங்களுக்கு வந்து லேண்டு வந்துருங்க. எந்த பர்பஸ்க்கு வேணாலும் இந்த லேண்டு வந்து சூட்டபிள் ஆகுங்க. இந்த லேண்டை நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கால் பண்ணுங்கள். பக்கத்தில் பாருங்க, தென்னந்தோப்பெல்லாம் இருக்குதுங்க. தொண்ணூற்றொம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.